அரசு சார்பில் பெண்களுக்கு இலவச தையல் மிஷின் கொடுக்கிற ஒரு சூப்பர் திட்டம் பத்தி தான் இப்போ பார்க்க போறோம். இந்த திட்டத்தோட பேரு சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம். இது நம்ம தமிழ்நாடு அரசு தான் பெண்களுக்கு இலவசமா தையல் மிஷின்களை வழங்கிட்டு வருது. இது நீங்க வாங்கணும்னா சில தகுதிகள் உங்களுக்கு இருக்கணும். முதலாவது, நீங்க ஆறு மாசம் தையல் பயிற்சி முடிச்சிருக்கணும். சர்டிபிகேட் ரொம்ப முக்கியம். அடுத்து, உங்க குடும்பத்தோட வருமானம் ஒரு வருஷத்துக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல இருக்கவே கூடாது. உங்க வயசு நாற்பதுக்குள்ள இருக்கணும், நாற்பது ஐ தாண்டி இருக்கக்கூடாது. இந்த எல்லா தகுதிகளும் உங்களுக்கு இருக்குன்னா நீங்க கட்டாயம் இந்த திட்டத்துல அப்ளை பண்ணி இலவசமா தையல் மிஷின் வாங்கி உங்க வாழ்க்கையில முன்னேறலாம். இந்த திட்டம் பத்தின முழு தகவல்களையும் தெரிஞ்சுக்க நீங்க அரசாங்கத்தோட அதிகாரப்பூர்வ வெப்சைட்டான T N social welfare dot T N dot gov dot I N இணைப்புக்கு ஒரு விசிட் அடிச்சு பார்க்கலாம். இந்த மாதிரி இன்னும் பல பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Social Trend Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த திட்டத்தை பத்தி வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா கேட்கலாம். இல்லனா வேற ஏதாவது அரசின் திட்டம் பத்தி தகவல் வேணுமா?